அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாட்றம்பள்ளி ஸ்ரீ மோட்டார்ஸ் பஜாஜ் ஷோரூமில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு கஸ்டமர் வண்டி எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் ஆஃபரில் தான் டிவி கொடுக்குறேன்னு அவங்க நினச்சிருந்தாங்க. பட் அவங்க நெட் கேஷ் கொடுத்தும் டிவி ஆஃபர் ப்ளஸ் என்னென்ன ஆஃபர் கொடுத்துருக்கோன்றதை நம்ம பார்க்கலாம். வாங்க வாங்க. ரொம்ப நன்றி சார். உங்களுக்கு எப்படி தெரியுங்க சார்?
நல்லா இருக்கு.
எப்படி பார்த்துட்டு வந்தீங்க?
இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன்.
இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு வந்தீங்க.
ஆமாம்.
சரிங்க சார், ஓகே, ரொம்ப நன்றி சார். எங்கேருந்து வரீங்க? கண்டிப்பாக வாங்க. நான் உங்களுக்கு சொன்ன ஆஃபர் எல்லாமே இப்போ கொடுக்குறேன். வண்டி எடுத்துடலாம், சரிங்களா? வண்டி ஓப்பன் பண்ணுங்க, நம்ம அடுத்து வாங்கிக்கலாம். ஓப்பன் பண்ணுங்க. அப்படியே அங்கே கேமரா பாருங்க. அப்படியே கேமரா பார்த்துட்டு ஓப்பன் பண்ணுங்க சார். சாவி வாங்கிக்கிங்க. வாங்க ஜி, அப்படியே பாருங்க. வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி ஹெல்மெட் ஆஃபர் கொடுக்குறோங்க. அடிஷ்னல் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஹோல்டர் ஆஃபர் போட்டிருந்தோம். அந்த மொபைல் ஹோல்டரும் ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் சொல்லிருந்துச்சு, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டிவி ஆஃபர் சொல்லியிருந்தேன் இல்லையா? டிவி 32 இன்ச்சு வந்து ஆஃபரில் கொடுத்தாச்சு. அடிஷ்னல் வந்து இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு வந்தால் பெட்ரோல் போடுறோன்னு சொல்லியிருந்தோம். அந்த பெட்ரோலும் நாங்கள் இப்போ வழியே ஸ்ரீ மோட்டார்ஸ் கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.